பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது நாளை மிக முக்கியமான ஒரு நாள். என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான குரு பகவான் அவருடைய 18வது குரு பூசை 24ஆம் தேதி 10 மணிக்கு மகாயாகம். அதுக்கு முதல் பாருங்க, நாளை 23ஆம் தேதி 1008 சங்கு கொண்டு 108 கலசங்கள் கொண்டு இரவு 2 மணி மட்டும் காயத்ரி மந்திரம் விடாமல் நாங்கள் பாராயணம் பண்ணி, அதனைத் தொடர்ந்து 3 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் 3 மணிக்கு உங்கள் கரங்களால் அவருடைய திருப்பாதத்துக்கு அபிஷேகம் செய்து, அதுக்கு பிறகு அடுத்த நாள் 24ஆம் தேதி 10 மணிக்கு மகாயாகம். அதில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி வாக்கியத்துக்கு நாங்கள் வையத்துள் எப்படி வாழ்வது அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டி போதிச்சவர்களாம் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் மகரிஷிகளும். அப்படி என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு பகவான் இந்த மக்கள் கலியுகத்தில் துன்பப்படுறார்கள், இயந்திரமான இந்த உலகத்தில் துன்பப்படுற வேதனைப்பட்டு வறுமை, சாக்காடு, நோய், துன்பம், வறுமை, எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு மனக்குழப்பங்கள், மனப்பலவீனம் அடைஞ்சி ஆன்ம பலம் குறைஞ்சி தர்மம் குறைந்து வேதனைப்படும் போது கலியுகத்தில் மிக இயந்திரமான அந்த உலகத்தில் மனப்பலம் கூடி பாவத்தை கடக்கக்கூடிய ஒரே மந்திரம் காயத்ரி மந்திரம். காக்கும் கடவுளாகிய கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்லிக்காரு, மந்திரங்களின் நான் காயத்ரி. காயம் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய உடல் சரீரம். அப்போ உள்ளுக்குள்ள ஆன்மாவாக இருந்து இந்த காயத்தை நோவராமல் காப்பாற்றுற பெரிய மகாசக்தி படத்தில் அண்டத்தில் ஆதிசக்தியாகவும் பிண்டத்தில் ஆத்ம சக்தியாக இருந்து வழிநடத்தும் அந்த காயத்துக்குள்ள இருக்கும் மாபெரும் சக்தி வாய்ந்த அந்த சக்தி வாய்ந்த அந்த நாராயணன் நான் தான் அப்படின்னு சொல்லி சாஸ்வதமாக மந்திரங்களின் நான் காயத்ரி. நீ ஏன் இப்போ உலகத்தில் துன்பப்படுவதற்கு காரணம், நான் உனக்குள்ளதான் உணர்வுமயமான அறிவுமயம் மகாசக்தி படைச்சிருக்கிறேன். நீ என்னை கவனிக்காமல் வெளியில் ஆசை பற்று பாசம் அளவு கடந்த பாருங்க மோகம் அப்படி அதுகளுக்கு பின்னால் உலகத்து பக்கம் சார்ந்து உன்னுடைய சக்தி குறையும் போது உன்னால் வாழ முடியாது. அப்படி வாழ முடியாத பட்சத்தில் உலகத்தில் சமநிலை குறைந்து இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், நோய், வறுமை, சாக்காடு வரும்போது நான் வருவன், நல்லவர்களை காப்பாற்றவும் தர்மத்தை நாட்டவும் வருவன் அப்படின்னு சொல்லி உரைத்த பகவான் இக்கலியுகத்தில் காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணி பல்லாயிரக்கணக்கான யாகங்கள் உலகம் ஃபுல்லாக செய்து லட்சக்கணக்கான மந்திரங்களை பாராயணம் பண்ண வச்சு மக்களுக்கு நல்வாழி காட்டின அந்த பகவானுடைய குருபூசை 18வது குருபூசை நாளை இரவு, அடுத்த நாள் 24ஆம் தேதி அவருடைய சமாதி, அதாவது குருபூசையில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம் என்று சொன்னால் மகான்கள், யோகிகள், ஞானிகள் தான் கர்மாக்களை கடக்க வழிகாட்டலாம். அப்படி பாருங்க, கடக்க வழிகாட்ட வந்த அந்த பகவானை நினைச்சி நாங்கள் பிரார்த்தனை பண்ணி தியான ஜபங்களில் கடந்த 22 ஆண்டுகளாக விடாமல் குருபூசை, சிவராத்திரி, இப்படி ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் அவர் இட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு அந்த தெய்வீக பணியில் அவர் என்னென்ன செய்தால் இந்த ஆன்மா தன்னுடைய உண்மையான சக்தியை பெற்று பாவங்கள் கரைக்கப்படும் என்று சொல்லி அவர் இட்ட கட்டளையை நாங்கள் சிறமேற்கொண்டு ஆத்ம ஞான பீடம் மண்டூர் பாலமுனையில் அமைத்து ஆத்மா ஞானம் பெறுவது, தன்னுடைய சுயதன்மையாகிய ஞானத்தை பெறுவதற்காக வழிகாட்டுற ஒரு தலமாக இங்கே அமைச்சிருக்கிறாருன்னு சொன்னால், இது பூர்வ என்மத்தில், போன என்மத்தில் சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் இங்கே காலடி எடுத்து வச்ச இந்த பூமி விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்வார்கள். எங்களுக்குள்ளே நாங்கள் ஒரு ஆளை சந்திக்கிறேன்னு சொன்னால் எங்களுக்குள்ளே பாருங்கள், அவருக்கும் எங்களுக்கும் ஒரு தொடர்பு கடந்த காலம் இல்லாட்டி நிகழ்காலத்தில் ஒரு தொடர்பு இருக்கும். வேணும்னு சொன்னால் கடந்த கால கர்மாக்களில் கொஞ்சத்தை எடுத்தால் நிகழ்காலத்தில் நாங்கள் பிறக்கிறோம். கடந்த காலத்தை சஞ்சித கர்மாவும் இப்போ நம்ம பிராத்த கர்மா, ஆகாமிய கர்மா அப்படின்னு சித்தர்கள் மூண்டா பிரிச்சிருக்கிறார்கள். அப்போ சஞ்சித கர்மான்னு சொன்னால் நாங்கள் பேங்கில் நிறைய பணத்தை போட்டு அதில் கொஞ்சத்தை எடுத்து பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி. அப்போ இந்த கொஞ்சத்தை எடுத்து பிஸ்னஸ் பண்ணும்போது அதில் லாபம் வந்துன்னு சொன்னால் அங்கே முதலாகிய சஞ்சித கர்மா அப்படியே பாருங்கள் எங்களை பாதிக்காது. இந்த முதல் கூடும்போது அது அப்படியே எங்களுக்கு பாதிக்காமல் அப்படியே இருக்கும். அப்போ வருங்காலம் நாங்கள் இந்த நிகழ்காலத்தில் இருக்கிற அந்த முதலை கொண்டு வருங்காலத்தில் சுகமாக வாழலாம். அப்போ கடந்த கால சஞ்சித கர்மாவும் உன்னை பாதிக்க, அதில் நீ எடுக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் பாருங்கள். நாங்கள் அதிலிருந்து கொஞ்சத்தை எடுத்து இப்போ நிகழ்காலத்தில் வந்து அங்கே என்ன நம்ம கூட இருக்கோ அந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பிறந்திருக்கோம். அந்த குடும்பம், பிள்ளைகள், அது இது நாங்கள் செய்கிற இடமெல்லாம் அந்த நாங்கள் போன ஜென்மத்து கர்மாட தொடர்ச்சி தான். இப்போ நாங்கள் பாருங்கள், எங்களுக்கு மட்டும் பாருங்கள், ஏதோ ஒரு அது தவப்பயனால் இப்படி மகான்களை அண்டி ஞானிகளை அண்டி பாருங்கள் என்ன இப்போ நாங்கள் தவம் பண்ணி தர்மம் செய்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கீங்கன்னா, கடந்த காலத்து வினையை இப்போ கொண்டு வந்த நாங்கள் அனுபவிக்க கொண்டு வந்த வினையை நாங்கள் இல்லாமல் ஆக்கணும்னு சொன்னால் சஞ்சித கர்மா எங்களை தாக்காமல் வருங்காலம் பாருங்கள், எங்களுக்கு காலத்தில் நாங்கள் பிறவி இல்லாமல் முக்தி நிலை அடையக்கூடிய வழியை காட்டக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழிதான் இந்த சித்தர்கள், யோகிகள், மகான்கள் காட்டின வழி. அப்போல்லாம் நாங்கள் மத்தியானமெல்லாம் உங்களுக்கு உபதேசம் பண்ண வேணும்னு சொன்னால், நாங்கள் யாரோட சேர்றோமோ, 5 பேர் குடிகாரனோட நம்ம சேர்ந்தோம்னு சொன்னால் 6வது குடிகாரன் ஆயிடுவோம். 5 பேர் நல்லாக்களோட சேர்ந்தேன்னு சொன்னால், இதை புத்த பகவான் சொல்லியிருக்கார் தர்மபதத்தில், 6வது நல்லா ஆயிடுவா. 5 நல்லா ஆளோட நீ சேர்ந்தேன்னா 6வது நல்லா ஆளாகிடுவா. அதே மாதிரி எந்த ஆளோட நீ பழகுறையோ அந்த ஆளோட குணம், தன்மை, பண்பு உனக்கு வரும். எந்த இடத்துல நீ பிறக்கிறையோ அந்த தன்மை, பண்பு, குணங்கள் தானாக உன்னை எடுத்துக்கொள்ளும். இது அப்போ நீங்கள் பாருங்கள், தவம் பண்ணும்போது பாருங்கள், நம்மளுக்கு என்ன குணம், யாரோட நம்மளோட மனம்தான் இந்த உடலை இயக்குற. மனம் எண்ணங்களை கொண்டு அறிகிறோம், அது மனம் என்று சொல்லி. ஆன்மான்னு சொல்ல உணர்வு. அப்போ மனம் என்பது பாருங்க சந்திரனுக்குரியது, சித்தர்கள் பிரிச்சுக்கார்கள். ஆன்மா சூரியனுக்குரிய, அதான் சூரிய சக்தி காயத்ரி. சூரிய சக்தி தான் காயத்ரி என்று சொன்னால் அந்த ஆன்மா காயத்துக்குள்ளே இருக்க, அந்த உடம்புக்குள்ளே இருக்க ஆன்மா சூரிய சக்தி. அப்போ சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்போ மனம் சந்திரனுக்குரியது. அதாவது சந்திரன் பாருங்க 15 நாள் தேஞ்சி 15 நாள் வளரும். இந்த மனத்தில் ஒரு சிந்தனை பலமாக இருந்தோன்னா கொஞ்ச நாளில் பாருங்க அப்படியே குறைஞ்சி போகும். தேஞ்சி வளர்ற மாதிரி சிந்தனை கொஞ்ச நாள் பாருங்க, உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் பொறுமையாக இருந்தால் அது அப்படியே குறைஞ்சிரும். அந்த பிரச்சனை அறியக்குள்ளே வேறு பக்கம் தவம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா கதியாக குறைஞ்சிரும். அப்போ இந்த மனம் பாருங்க என்ன செய்யணும்னா, யாரோட சேர்ந்திருக்கிறார்களோ அவருடைய தன்மை, பண்பு, குணங்கள் வரும். அப்போ அதே மாதிரி உடம்புல அந்த அந்த தன்மையை கொடுக்கும். அப்போ இந்த மனம் பாருங்க ஆன்மாவோட சேர்ந்திருக்கும் போது ஆன்மா என்ன செய்தார், ஒரு உணர்வானால் அவர் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான எந்த எண்ணங்களும் அற்றால் அவரோட சேர்ந்து ஐக்கியமாகும் போது பாருங்க, இந்த மனம் அவரோட சேரும் போது பாருங்க மனம் அற்ற நிலை ஆயிடுவார். அதான் நிர்விகல்ப சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவார். என் குருநாதர் பாருங்க சமாதி அடைஞ்சு தாண்டா இருக்கிறார். நிர்விகல்ப சமாதி நாள் 18வது சமாதி நாள் குருபூசை அவருக்கு 18 நாள். யானை இருந்தாலும் 1000 பொன், செத்தாலும் 1000 பொண்ணுன்னு சொல்வார்கள். இவர்கள் இருந்தாலும் பாருங்க அவருடைய அருள் கிடைக்கும், சமாதிக்கு போனாலும் அருள் கிடைக்கும் சொன்னால் அவர்கள் பாருங்க என்ன நிர்விகல்ப சமாதி நிலை. அதாவது என்ன சொன்னால் இந்த மனம் பாருங்க ஆன்மாவோட இரண்டரை கலந்த உடனே உடலற்ற நிலை, அங்க மனமற்ற நிலை ஆகுது. அப்ப பாருங்க, சச்சிதானந்த அந்த பரமானந்தத்தில் அப்படியே திளைச்சிருக்கிற, அதான் பாருங்க சமாதி நிலை. இன்றைக்கு கிரியா பாபாஜி 5000 ஆண்டுகளாக அப்படியே இருக்கிறார். அப்ப நாங்க பாருங்க, இந்த மனம் எதை சார்ந்திருக்கிறோம், அதுக்கு சின்ன உதாரணம் பாருங்க. ஒரு வீட்டில் ஒரு ஆள் பாருங்க, நோய் நோய் என்று இருப்பார். அந்த நோயை எண்ணி எண்ணி இருப்பார். அவருடைய சொந்தக்கார ஆள்ற வீட்டை பாருங்க, சொந்தக்கார ஆளோ இல்லாட்டி ஒரு மகிழ்ச்சியா இருக்கிற ஆளோ அவருக்கு பிடிச்ச ஆள்கிட்ட போன உடனே பாருங்க, இல்லாட்டி ஒரு பீச்சுக்கோ ஒரு பாருங்க ஒரு பொருட்காட்சியோ எல்லாத்துக்கு போனோடனே அந்த மனம் பாருங்க அந்த பக்கம் கவனமாக இருக்கும் போது இந்த நோய் என்று சொல்ற அந்த எண்ணம் அதை நான் அவர் நினைக்கல, அதை அவர் மனம் நினைக்காதனால உடம்புல நோய் என்று தெரியுதில்லை. அந்த மனம் அங்கால அதை கவனிக்கிறதால உடம்புல அது இல்லை. அதே மாதிரி பாருங்க, அவர் 10 நிமிஷம் மட்டும் சொன்னாரு பாருங்க, அந்த ஆன்மாவோட நாங்க பாருங்க தன்னை மறந்து இருக்கும் போது உடம்புல இருக்க நோய் இருந்து வருத்தங்கள் போயிட்டுரும். ஏன்னா எதை நினைக்கிறோமோ அது கூடும். இதுதான் சித்தர்கள் கண்டுபிடிச்சு, எதை நினைக்கிறோமோ அது கூடும். ஏன்னா மனிதன் நினைச்சு வாழ்றான். அப்ப அந்த ஆன்மா பாருங்க, அவர் ஒரு அமைதியான ஆளு. மாணிக்கா சொன்ன இன்பமும் துன்பமும் இந்த உலகத்துக்குரியது, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான், உள்ளுக்குள்ள இருக்கிறவர். அப்ப அந்த உள்ளுக்குள்ள இருக்கிறவர் பாருங்க, அவரோட நாங்க தொடர்பு கொள்ளுங்கள், எண்ணங்கள் அற்ற நிலை எங்களுக்கு வரும். அப்ப ஒரு பாருங்க அமைதியா இருப்போம். எதோட மனம் சேருதோ அந்த குணம் வரும். அப்ப அந்த மனம் பாருங்க அடிக்கடி அவரோட சேரும் போது அவரோட குணம் நம்மளுக்குள்ள கூடி வரும். அவரோட குணம் கூடி வரக்குள்ள பாருங்க, பிறகு வெளியில வந்த உடனே எண்ணங்கள் ஆன மனத்தோட நம்ம உலகத்துல வாழும்போது நாங்க தேவையில்லாத விஷயத்துக்கு போகும்போது பாருங்க, இந்த கூட இருக்கிற ஆள் தானே, நம்ம கூட யாரோட இருந்த அடிக்கடி ஆன்மாவோட அவர் பாருங்க எங்களை பாருங்க கூடாத வேலைக்கு போக விட மாட்டார். அப்ப இங்கால கூட கூட நாங்க மனத்து பக்கம் அங்கால ஆன்மா பக்கம் கூட கூட போல என்ன செய்யும், மனம் பலம் பெறும். அப்ப மனம் என்பது சந்திரனுக்குரியது. மனம் சக்தி பெறும் போது மதியாகிறார். இதுதான் புத்த பகவான் சொன்னார், விதி என்பது மனதில் பாருங்க, நாங்க செய்த கர்மாக்கள் சித்த மனத்தில் அப்படி இருந்து அந்த வெளிமனம் நாங்க இப்ப கதைக்கிற மனம் ஓஃப் ஆகி பாருங்க, சும்மா கண்ணை மூடி படுக்கும் போது நம்ம சித்தத்துல எந்த சிந்தனை கூட இருக்கோ அந்த சிந்தனையை திங்க் பண்ணுவோம். அந்த சிந்தனையை அடிக்கடி நினைப்போம். நினைக்க நினைக்க இந்த ஆன்மாவில் இருக்கிற ஸ்ட்ரோக்கில் இருக்கிற சக்தி இந்த சிந்தனைக்கு பலமா கூடும்போது மனம் ஒரு கட்டத்துக்கு மேல பாருங்க தன்னுடைய செயலை செய்ய முடியாது, நித்திர இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துக்கு மேல பாருங்க மனம் தன்னுடைய செயலை செய்யாமல் உடலுக்கு பாருங்க மனம் உடல் மனம் பலமா இருந்தா தான் உடல் இயங்கும். 5 கருவிகளை கொண்டு இந்த 5 கருவிகளும் மனம் பலம் இல்லாத பட்சத்தில் பாருங்க இந்த உடலை இயக்க முடியாத பட்சத்தில் கோமா நிலைக்கு போன உடனே அங்க பாருங்க டாக்டர் என்ன சொல்வார் பாருங்க, உங்களுக்கு இவருடைய பாருங்க, இவருக்கு உணர்வு வாரண்டா கடவுளை கோயிலில் போய் கும்பிடுங்க, கடவுளை கும்பிடுங்க, கடவுள்ற அருள் உங்களுக்கு இருந்தா உணர்வு வரும். அப்ப அந்த உணர்வு தான் ஆன்மா. அந்த உணர்வு தான் பாருங்க, அந்த உணர்வு எடுத்து தான் மனம் இங்கே வேலை செய்யுது. அப்ப அந்த உணர்வோட உடோட நம்ம உடல் அடிக்கடி தொடர்பு கொள்ளும் போது இதை ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். உணர்வுள்ள பொருளை நினைக்கும் போது உனக்கு உணர்வற்ற தன்மை எப்படி ஏற்படும்? இந்த உடலுக்கு உணர்வற்ற தன்மை ஏற்படாது. ஏன்னா நீ அவர் அடிக்கடி நினைக்கிற, அவர் கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்கல மூன்று நிலையிலே அவர் விழிப்பாருக்காரு. அவர் பாருங்க இதோடைய ஒட்டல்ல, உடம்போட ஒட்டல்ல, மனமும் இந்த உடலும் தான் நித்திர கொள்றாங்க. அப்ப இந்த மனத்துல கூட நமக்கு பாருங்க சிந்தனை இருந்தா நித்திர வராது. அப்ப இந்த மனத்துல சிந்தனை இருக்கிறார்கள் பாருங்க, இந்த ஆன்மாவோட தொடர்பு கொள்ளணும், இந்த சிந்தனை அழிஞ்ச உடனே நித்திர வருது. இப்ப நம்மள்ட்ட எல்லாம் வருவாங்க நிறைய பேர், நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப சித்தத்தில் இருக்க கர்மாக்களை பதஞ்சலி சொல்லியார் சித்த விருத்தி நிரோதம். யோகமண்டா என்ன அப்படின்ற சக்தி, யோகமண்டா சக்தி, அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பதஞ்சலி தான் இந்த யோகத்தை கண்டுபிடிச்சவர். அப்ப பதஞ்சலி என்ன? சித்த விருத்தி நிரோதம். அப்ப சித்தத்தில் இருக்க விருத்திகளை இந்த மனம் பலமாகி, அப்படி மனம் பலமாகணும்னு சித்தத்தில் இருக்க விருத்திகள் பாருங்க நிரோதமாகும், இல்லாம போகும். சித்த விருத்தி நிரோதம். அப்ப இந்த தன்மையை பாருங்க. அப்ப உலகத்துல பாருங்க துன்பங்கள் வரும்போது இந்த பகவான் பார்த்தார் பாருங்க, இந்த இவ்வளவு விஷயம் இருக்கு, இந்த மனுஷன் நல்லா வாழலாம், இவன் பாருங்க என்னை கவனிக்காமல் இந்த பக்கம் போனதெல்லாம் வாழ முடியாதுன்னு அடிக்கடி வாரார். அடிக்கடி ஒரு குருஷேத்திரம் வரும். இப்ப மகாபாரதத்துல பாருங்க அர்ஜுனன் சொல்றாரு அவரு, நான் எல்லாருக்குள்ளையும் இருக்கேன். இப்ப நாங்க பாருங்க, நான் எல்லாருக்குள்ளையும் இருக்கேன், ஆனா என்னோட நீங்க எந்த பக்கம் நீங்க இல்லை. இப்ப நம்ம பாருங்க, நீங்க சாமி என்று இங்க வந்திருக்கீங்க, நான் எல்லாருக்குள்ளையும் இருக்கேன், ஆனால் பாருங்க நீங்க என்னோட இல்லை, நான் வேற பக்கம் இருக்கேன், மனம் அங்கல்ல. அதே மாதிரி அர்ஜுனன் பாருங்க, கிருஷ்ணன் பக்கத்துல இருந்தாலும் அவரோட இல்லை. இப்ப ஆன்மா உள்ளுக்குள்ள இருக்காரு, நம்ம மனம் பாருங்க வேற இடத்துல இருக்கிற மாதிரி கிருஷ்ணன் பக்கத்துல இருந்தாரு தேர்ல, ஆனா அவர் அந்த பக்கம் கூட இருந்த பற்று பாசங்கள்ல கூட இருந்ததால அங்க முன்னுக்கு பார்த்தாரு பாருங்க, கடமையாற்ற வந்தவர் என்ன, அவர் இது யுத்தம் செய்ய வந்தவர். ஆனா அவர்கள் சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்த்தோன்னா இந்த பாசம் கூட இருக்குதானே மனதுல, அப்புறம் அப்படியே சோர்ந்துட்டார். அப்ப மனம்தான் உடலை இயக்குது. இதுல இருந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா சோர்ந்துட்டார், பாசம் கூட இருந்தனாலே சோர்ந்துட்டார். அப்ப மனதுல என்ன இருந்தது? பாசம் தான் இருந்தது. அப்ப எது கூட இருந்து? உலகத்து பக்கம். அப்ப சோர்ந்துட்டார். நீங்க உலகத்து பக்கம் இருக்கத்தால பாருங்க, நாங்க அப்படியே என்ன சோர்ந்துருவோம். அப்ப அவர் சொல்றாரு, நீ என்ன, நான் பக்கத்துல இருக்கேன், நான் உனக்குள்ள இருக்கேன், நீ என்னோட இல்ல, அந்த பாசம் பற்று பாருங்க அந்த பக்கம் இருக்கிறதுனால சோர்ந்துதான், என்னையே நீ கவனி, முழுமையா என்னை பாரு, கவனி, என்னை பாரு, என்ன முழுமையா சரணாகடினா என்னுடைய அருள் வந்த உடனே பாருங்க அந்த பாசம் பற்று உன்னை பாருங்க இல்லாம போயிட்டு அது அப்படியே உன்னை அழிச்சிரும். அதுதான் இந்த உலகத்துக்கு அழிவு கொடுக்குற உடனே அப்படின்னு சொன்னா அப்ப உடனே அவர் உபதேசம் பண்றாரு. அப்புறம் கீழே பாருங்க கர்ம யோகத்தை, பக்தி யோகம், கர்ம யோகம் பாருங்க, ராஜயோகம் பாருங்க, கடைசியா ஞானம் யோகத்தை பத்தி உபதேசம் பண்ணும்போது நான் இவர்களை கொண்டு போட்டு குந்தி திரிகோணம் அர்ச்சுனா அந்த கிருஷ்ணா அப்படின்னு கேட்கிறார். அவர் சிரிக்கிறார் கிருஷ்ணன். பாருங்க என்னன்னு சொன்னா எழுதி வச்சு பாருங்க, இவர்களை நீ கொல்லையிலா என்றா அவர்கள் நான் தான் எல்லா இடம் கொல்லையிலா, அவர்களை கொல்றீங்க வல்ல குருநாதர் வருத்துவது கொல்ல வல்ல கொல்ல வல்ல அவர்களை கொல்ல இருக்கிற பாருங்க என்ன, அவர்களை நோய்படுத்தி துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி இந்த உலகத்துல வாழ முடியாம துன்பப்படுத்தி அந்த துன்பத்தை தான் நீ கொல்றாளியே, அவர்களை நீ கொல்ல முடியாது அர்ச்சுனா அப்படின்னு சொல்றாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, எங்களை கொல்வதற்கு இப்ப நாங்க அதுக்குள்ள மாட்டுப்பட்டீங்க. இப்ப சாராயம் குடிச்சு பாருங்க, ஒரு ஆள் கூட்டி கொண்டு சாராயம் குடிச்சு வெறியாக்கி அவர் பக்கம் நம்மளை வச்சிருக்க மாதிரி இவர் மயக்கத்துல வச்சிருக்காரு, மயக்கத்துல வச்சிருக்காரு. அந்த மயக்கத்தில் இருக்க ஆள் எடுத்து உன்னை வாழ வைப்பதற்காக அவரை தான் கொல்ல வைக்க சொன்ன உன்னை கொல்லல, ஒருவரை நீ கொல்லையிலா அப்படின்னு சொல்றாரு. கீதையில பாருங்க எவ்வளவு விளக்கம் சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா. அப்ப பாருங்க அவர்கிட்ட அப்படி சொல்றாரு, இதை நீ கொல்லவில்லை, அவர்களை கொல்ல இருக்கிற பாருங்க என்ன பாவத்தை தான் கொல்றாங்க, அவங்க தெரியாம பாவம் செய்தாங்க, அது அவர்களை கொல்ல போகுது, அவர்களை எல்லாம் பாருங்க அவர்களுக்கு முக்தி கொடுக்க போறேன், நீ கொண்டேண்டா அவ்வளவு அக்ரோணி பணைக்கு நான் முக்தி கொடுக்க போனா நான் நின்று நிக்கிறேன் களத்துல, அதனால நான் நின்று களத்துல ஆரோட நான் போர் செய்கிறேன், அவர்களுக்கெல்லாம் முக்தி அப்படின்னு கீதையில தெளிவா சொல்றாங்க கிருஷ்ணன். யோசிச்சு பாருங்க. அப்ப நாங்க யோசிச்சு பாருங்க, அப்ப அவர் மயங்கிட்டாரு. அதே மாதிரி நாங்க மயக்கமா இருக்கிறோம். இப்ப நாங்க பாருங்க அவரோட தொடர்பு கொள்றதுக்கு எங்களை விடுதில்லை. கண்ணை மூடி பாருங்க, மந்திரம் எல்லாம் சொல்றோம் என்னன்னா அவரோட தொடர்பு கொள்றதுக்கு மந்திரத்தை கவனிக்கும் போது இவரை கொஞ்சம் விடுறோம். நாங்க யார எங்களை கஷ்டப்படுத்துறால விடுறோம், அதுக்கு பிறகு கவனிக்கிறோம். விடுறாரு இல்லை பாருங்க, விடுறாரு இல்லை. அப்படி பாருங்க. அப்ப கவனிக்க கவனிக்க இந்த சக்தி கூட கூட. அதுக்கு உதாரணம், சின்ன உதாரணம் பாருங்க. நாங்கெல்லாம் படிக்கக்குள்ள பாருங்க, எங்க வீட்டுல ஆறு அடிக்கிறாங்களோ, அப்பாவுக்கு பயமோ இல்லாட்டி மாமாவுக்கு பயமோ, யாருக்கு பயமா இருந்தா இப்ப நம்ம கூட்டாளி மாரெல்லாம் பாருங்க பீச்சுக்கு போவோம்டா அப்படி குளிக்கிறதுக்கு போவோம். ஆனால் பாருங்க எங்களுக்கு ஒரு ஆளுக்கு பயமா இருக்கும், வீட்டுல யாருக்கு ஒரு ஆள் பயமா இருக்கும். அங்க போன உடனே எங்களுக்கு பீச்சு கிட்ட போன உடனே பாருங்க அந்த மாமாவோ அப்பாவோ ஒரு ஆறு பயந்த எண்ணம் கொண்டு வரும், ஓடி வந்துடும், விடாது. அங்க இருக்கும் அது பாருங்க மனத்துல சாட்சியா இருக்கிற மன சாட்சியா அவர் விட மாட்டார். அதே மாதிரி பாருங்க நாங்க கவனிச்சு கவனிச்சு வந்தோடனே இவருடைய அருள் கூடும், இவருடைய சக்தி கூடனே எங்களை இந்த உலகத்துல வாழும் போது துன்பத்துக்கு போக விடாம, சிக்கல்ல போக விடாம, விபத்துக்கள்ல போக விடாம இவர் விட மாட்டார். அடிக்கடி நம்ம அவரோட தொடர்பு கொண்டார், அவரோட தொடர்பு கொண்டு. அப்ப நாங்க அவரோட தொடர்பு கொள்ளும் போது பாருங்க எங்களுடைய கர்மாக்கள் கரைக்கப்படும். அப்ப குருவால மட்டும்தான் கர்மாக்கள் கரைக்க. குரு ஆறு நம்ம உள்ளுக்குள்ள இருக்க அந்தராத்மா. அந்த குருதான் பாருங்க துன்பங்கள் வரும்போது நமக்கு தெரியும் அவர் என்ன சூட்சுமா இருக்காரு. கடவுளுக்கு உருவம் இல்லை என்று அந்த ஆன்மாவுக்கு உருவம் இல்லை, உருவத்துக்குள்ள இருக்காரு. அப்ப நாங்க மயங்கி போய் கிடக்கிறதால பாருங்க எங்களுக்கு எங்கத்த பக்கம் போறோம்னு தெரியாதனால இந்த ஆன்மா தான் பாருங்க குருவாவாராரு. இதைத்தான் ஆதிசங்கர் சொல்லிருக்காரு, உன் குரு அங்க நிற்கிறாரு, உன் குருவின் பாதார கமலத்தில் அசையாத பக்தி வைப்பாயானாய் காண்பாய். அப்ப அங்க இருக்கார், காண்ற எங்க நீ உள்ளுக்குள்ளதான் காண்ற. அப்ப அங்க நின்றவர் யாரு? இங்க இருந்தவர் தான். என் குருநாதர் நான் சரணாகடிச்சு தவம் பண்ணும் போது கடைசியா என் குருநாதர் பாருங்க தம்பி வச்சு பாருங்க எனக்கு இப்படி வச்சாரு.
நான் அதை கவனிச்சு அப்ப தியானம் பண்ணும்போது பாருங்க, என் குருவோட நான் ஐக்கியமாயித்தேன், இரண்டரை கலந்தேன். அங்க குரு இருக்காரு, இங்க இருக்காரு. யோசிச்சு பாருங்க. அதுதான் ஆதிசங்கர், உன் குருவின் பாதார கமலத்தில் அசையாத பக்தி வைப்பாய் காண்பாய். அப்ப நான் அவரை கண்ட பிறகுதான் அவர் சமாதி அடைஞ்சேன். கண்ட பிறகு சமாதி அடைஞ்சார், விட்டுட்டார். என்ன அவர் வந்துட்டார். அவர் என்ன செய்தாரு? அவர் இருக்கிறாரு, அவர் இங்கே வந்துட்டாரு, வீடு விட்டுட்டாரு. வீட்டை வேற ஒரு வீடு. இப்ப நாங்கெல்லாம் பெரிய போடியில இருந்து இப்ப நாங்க பாருங்க தாமரக்கேணில் இருக்கிறோம். அதே மாதிரி பாருங்க, அவர் ஒரு வீட்டில் இருந்தவர் இப்ப இந்த வீட்டுக்கு வந்துட்டாரு. யோசிச்சு பாருங்க, இந்த வீட்டுக்கு அவர் வந்த மாதிரி தான். அப்ப ஆன்மா அழிவதில்லை அர்ச்சுனா. ஆனா அவங்க எடுத்த சரீரம் பாவம் கூடும் போது, நோயெல்லாம் கூடும் போது சேட்டு மாத்திர மாதிரி இந்த நோயான உடம்புக்கு என்னத்துக்கு வச்சுக்கொள்ளணும், அடுத்த பாருங்க சேட்டு போடுற மாதிரி அடுத்த நோயற்ற உடம்பை நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த நாங்க வீட்டை எடுக்கிறோம். அடுத்த வீட்டை எடுத்தா தான் கொஞ்சம் நாள் வாழ வேண்டும். அடுத்த பிறவிக்கு பாருங்க, உன்னுடைய கர்மாக்கள், உனக்கு கர்மத்தின் படிதான் இந்த பூமி கர்ம பூமி. நீ செய்த கர்மம் செய்த இந்த பூமியில தான் வந்து நல்லது கெட்டதை நீ அனுபவிக்கணும். இந்த நல்லது கெட்டதை நீ அனுபவிச்சு பாருங்க, இறுதியில் பாருங்க நீ அங்கேயே வந்து அடைவா. இந்த நல்லது கெட்டதெல்லாம் இங்க போட்டு எல்லாம் முடிச்சுட்டா உடனே அங்க வருவா. அப்ப ஆன்மீகம் என்னோட விட்டுட்டு போறல, எல்லாத்தையும் பாருங்க சந்தோஷமா அனுபவிச்சு இறுதியில் பாருங்க நாங்க வந்த இடத்துக்கு போறோம். நாங்க இங்க வேலைக்கு வந்திருக்கிறோம், இங்க வெளிநாட்டுக்கு போற மாதிரி. அப்ப நாங்க எங்க சொந்த வீடு அது. யோசிச்சு பாருங்க, அலெக்சாண்டர் பாருங்க, இமயம் முதல் குமரி வரை வென்றவர். ஆனா அவருக்கு சலனமா இருந்து. ஆனா ஒரு ஞானி பாருங்க, ஒரு புல்லுக்குள்ள இருந்தாரு. அப்ப அந்த ஞானித்த போறாரு. போற உடனே நீங்க பாருங்க, அந்த புல்லுக்குள்ள இருந்தாலும் சந்தோஷமா இருக்காங்கன்னா, நான் சொந்த வீடாகி ஆன்மாவோட இருக்கிறேன், நீ மனத்தோட இருக்கிறா. மனத்துக்கு இன்பம் வரலண்டு இமயம் முதல் குமரி வரை வென்றாலும் இன்பம் வருவண்டா வராதப்பா. அந்த மனத்தை வெண்டு நீ சொந்த வீட்டுக்கு போனா மட்டும்தான் உனக்கு இன்பம் வரும். இப்ப நான் பாருங்க, நேற்று நாங்க காலையில 7 மணிக்கு, நேற்று பின்னிரவு 7 மணிக்கு நாங்க ஒரு இடத்துல போய் சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு வந்தோம். இங்கேயும் சந்தோஷமா இருக்கேன்டா, அங்கேயும் நான் சொந்த வீட்டுல, எங்க வீட்லயும் நான் சொந்த வீட்டுல, இங்கேயும் நான் சொந்த வீட்டுல. நான் வாடகை வீட்டு பக்கம் இருக்கல. அப்ப இந்த உலகத்துல எல்லாரும் வாடகை வீட்டு பக்கம் இருக்கிறதுனால தான் சந்தோஷத்தை கொஞ்சம் அனுபவிக்கிறா. அதே மாதிரி அலெக்சாண்டா, நீ வாடகை வீடாகிய மனத்துல இருக்கா, நீ நான் சொந்த வீடாகிய ஆன்மாவோட இருக்கிறாடி. இந்த புல்லுக்குள்ள இருந்தாலும் சொந்த வீட்டுல இருக்கக்குள்ளனையும் சொந்த வீட்டுல நான் இருக்கும்போது நடுக சந்தோஷமா இருக்கேன். சாப்பிட்டாலும் சந்தோஷம், அம்மாவோட இருக்கிறேன். என்ன சாப்பிடாட்டியும் என்ன, நான் அம்மாவோட இருக்கேன், சொந்த வீட்டுல இருக்கேன். நான் வாடகை வீட்டுல இருந்தா தான் யோசனை வரும். யோசிச்சு பாரு, சொந்த வீடுண்டா இது ஆன்மா. இப்ப சொந்த வீட்டுல இருந்து நாங்க பாருங்க மனத்து பக்கம் போய் பிற உலகத்து பக்கம் போயிட்டோம். அப்ப மனம் பாருங்க இந்த உடலை இயக்கணும் பண்ணினா உள்ளுக்குள்ள இருக்க ஆளோட தொடர்பு கொள்றது தான் தவம். இந்த வழியைத்தான் என் குருநாதர் பாருங்க காட்டுனா லட்சக்கணக்கான ஆட்கள் ஏதோ பூர்வ என்மத்தால பாருங்க, அடியன் மட்டும் அதை பிடிக்கிற பாக்கியம் கிடைச்சு பிடிச்சிட்டேன். என் குருநாதரை விடல, இப்பிறவிலே நான் பிடிச்சி வச்சிருக்கேன் பாருங்க, விடல. யோசிச்சு பாருங்க. அப்ப நாங்க பாருங்க அப்படிப்பட்ட ஒரு மகாபிரபு பாருங்க, யாருக்கு மகாபலி பெரிய பக்தன் பகவான். இந்த மகாபலிக்கு நோ கொடுக்க போடான்னு போட்டு பாருங்க என்ன செய்யறாரு அவரோட. அதை நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்லுவேன். இந்த பாதத்தை பாருங்க தலையில வச்சு அவருக்கு பாருங்க முக்தி கொடுக்குற மாதிரி இந்த பாதத்துக்கு பாருங்க பரதன் இந்த பாதத்தை கொடுத்து போட்டு பாருங்க காட்டுக்கு போனார் ராமபிரான், நீ ஆளு அப்படின்னு சொல்லி இந்த சிம்மாசனத்தில் அந்த பாதத்தை வச்சே பாருங்க இருந்து இறுதியில் அந்த பாதத்தை தூக்கிட்டு போறவங்க என் குருநாதர் பாருங்க அவருடைய பாதத்தை போட்டு எடுக்கிறதுக்கு மட்டும் எங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாரு, மற்ற எல்லாம் போட்டோ எல்லாம் சரி வரல பாருங்க. அப்படிப்பட்ட பரமபதத்தை கொடுத்த அந்த பரமபிதா அந்த மகாபிரபு ஸ்ரீமன் நாராயணனுடைய பாருங்க திருப்பாதத்துக்கு நாங்க பாருங்க நாளை விடிய சாமம் பிரம்ம முகூர்த்தத்துல அந்த திருப்பாதத்துக்கு நாங்கள் பாருங்க அது எல்லாருக்கும் கிடைக்காது. நீங்க படம் என்று சொல்லி போடுங்க, ஸ்ரீமன் நாராயணனுடைய திருப்பாதத்துக்கு நாங்க அபிஷேகம் பண்றோம். நாளை அபிஷேகம் பண்ணும் போது நீங்க பாருங்க உணர்வீர்கள். பாருங்க யாருக்கு நான் அபிஷேகம் பண்றேன். இப்பிறவியில பாருங்க அரிது அரிது மாறரால் புறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு பேடு நீங்கி புறத்தல் அது அதிலும் அரிது. இப்படிப்பட்ட மகான்கள் ஞானிகள் அவதார புருஷர்களை நினைத்து அவருடைய குருபூசையில பங்கு பற்றி அவருடைய திருப்பாதத்துக்கு தாங்கி பாருங்க எங்கள் பாருங்க அவருடைய திருப்பாதத்தை நினைச்சு அபிஷேகம் பண்ற பெரும் பாக்கியம் அவர்களால மட்டும்தான் பாருங்க மூ உலகத்திலையும் நான் அடைய முடியாதது எதுவும் இல்லை அர்ஜுனா, இருந்தாலும் கடமையாற்றன் என்று சொன்ன அந்த பகவான் மூ உலகத்திலையும் நான் அடைய முடியாத எதுவும் இல்லை, ஆனா இருந்தாலும் பாருங்க உனக்கு ஒரு பாதத்தை தந்திருந்தேன், பால முனையில் வச்சு நீ பாருங்க செய்வதற்கு வந்திருக்கா பெரும் பாக்கியம் என்று சொன்ன மாதிரி எங்களுக்கெல்லாம் பாருங்க நாளை 23ஆம் தேதி பிரம்ம முகூர்த்தத்துல யாராலும் பிரம்மத்தை அடையலாம் என்று சாஸ்வதமா உரைத்த அந்த பகவானுக்கு பிரம்ம முகூர்த்தத்துல பாருங்க நாங்க எல்லோரும் பாருங்க 108 பாருங்க கலசங்கள் கொண்டு 1008 பாருங்க சங்குகள் கொண்டு விடிய விடிய மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதமா உரைத்த அந்த பகவானை நினைச்சு அவருடைய திருமந்திரத்தை நினைச்சு அவருடைய திருப்பாதத்துக்கு நாங்க எல்லாரும் பாருங்க செய்ய போறோம்னு சொன்னா இது யாருக்கும் கிடைக்காது பாருங்க. இக்கலியுகத்துல யாருக்கும் கிடைக்காத பெரும் பாக்கியம். அர்ஜுனன் சொல்றான் பாருங்க, கேசவா பாருங்க, இப்போ பாருங்க இந்த மகாபாரத பாரத்துல யாருக்கும் கிடைக்காத திருக்கோல காட்சியை அடியேனுக்கு காட்டியிருக்கிறார் மாதிரி யாருக்கும் கிடைக்கவில்லை பாருங்க. பகவானை புண்ணிய பூமியில் அவதாரம் பண்ணி அவர் நடமாடினது யாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை, வந்தவர்களும் பாருங்க கிடைக்கவில்லை. யாரும் இது பண்ணினா எங்களுக்கு 22 வருஷமாக அவரே சதா நினைச்சு அவரை சார்ந்து வாழ்வதற்கு பெரும் பாக்கியம் கிடைக்கும்னா பஞ்சபூதங்களிலிருந்து 18 சித்தர்களிருந்து 30 முக்கோடி தேவர்கள் எல்லா தேவதைகளும் பாருங்க அவருடைய திருப்பாதத்தை பாருங்க தாங்குவதற்கு போது எங்களுக்கு அதை திருப்பி கொடுத்து நாங்க அபிஷேகம் பண்ணும்போது எங்கள் பாருங்க எங்கள் மூலமாக அவர்களும் பாருங்க பண்ணுவதற்கு நாளை பிரம்ம முகூர்த்தத்தில் பாருங்க இங்கே காட்சி அளிப்பார்கள். நாளை நீங்க உணர்வீர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பகவானுக்கு பாருங்க அவருடைய திருப்பாதத்தை நினைக்கும் போது அப்படி ஒரு பெரும் பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா இது பாருங்க, இது யாராலையும் பாருங்க இது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இது ஏனடா இது பெரிய மிக சக்தி வாய்ந்த தன்மை. இது எங்க மனத்தாலேயோ எங்களுக்கு அறிவுக்கு எட்டாத பெரிய விஷயம் என்ன சொன்னா நாங்கள் இன்னைக்கு அந்த அளவுல பாருங்க இது உலகத்தை சார்ந்து வேதனைப்படும் போது இது அறிய முடியாத தன்மையா இருக்கும் போது இதை அறிய வைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு பெரிய வழி கிடைச்சிருக்கு. நல்லா சிந்திச்சு பாருங்க. அதனால எல்லோரும் பாருங்க, நாங்க ஒரு மனமாக நாளை நாங்க பிரார்த்தனை பண்ணி அவருடைய திருப்பாதத்துக்கு செய்யும் போது பாருங்க உலகத்தில் ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த எங்களை சார்ந்து பாருங்க எங்களுக்கு கொடுத்த எங்கள் மூலம் இந்த உலகத்துக்கு ஒரு நற்செய்தியை பாருங்க பகவான் சொல்வதற்கு இருக்கார். எங்களை வச்சு என்ன பஞ்ச பாண்டவர்களை வச்சு கீதையை கொடுத்தார். இன்று பாருங்க சப்த ரிஷிகளை கொடுத்து பாருங்க இந்த கலியுகத்தில் 7 பாருங்க ரிஷிகளை அடியேன்னு கொடுத்தார். இந்த 7 பேரை கொண்டு தர்மத்தை நிலைநாட்டு அப்படின்னு சொல்லி பாருங்க அர்ஜுனனுக்கு 5 பேரை கொடுத்தவர் அடியேனுக்கு பாருங்க 7 பேர் சப்த ரிஷிகளை கொண்டு நீ இந்த கலியுகத்தில் கடமையாற்று என்று மனம் வந்து கொடுத்த அந்த பகவானை நினைச்சு 18வது குரு பூசையில நாங்க பற்றுண்டா பெரும் பாக்கியம். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.